வணக்கம் நண்பர்களே, Ezhilarasi Property's TamilNadu. நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகில் இருக்கிற 14 ஏக்கர் விவசாய நிலம் தான் நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறோங்க. நல்ல அருமையான கிராமத்தில் அழகான லொக்கேஷனில் இருக்கிற விவசாய நிலங்க இது. 14 ஏக்கர் 250 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. NH தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து 1 hour 45 மினிட்ஸில் இந்த இடத்த ரீச் பண்ணலாம். செங்கல்பட்டுலேருந்து 45 மினிட்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாங்க. Clear title property. இந்த இடத்துல இருந்து மிக அருகில் மேல்மருவத்தூர் railway station, மேல்மருவத்தூர் engineering college, மருத்துவக் கல்லூரி, இது போன்ற சிறப்பு அம்சங்கள் இந்த இடத்துல அருகிலேயே இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 35 லட்சம், நெகசிபிள் ரேட்டு தான். இது பற்றி முழு விவரம் வேணுன்றவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.